இரண்டு லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம், இந்த மூன்று நிலைப்படி இருக்கிறது அல்லவா? இது ஏன் என்ற கேள்வி இருக்கிறது. periyar அண்ணாவுக்கு ஐந்து லட்சம், karunanithi அவர்களுக்கு பத்து லட்சம் அறிவிச்சு இல்லையா? எல்லாருக்குமே பத்து லட்சம் அறிவிச்சிருக்கலாமே. அம்பேத்கர் விருது, periyar விருது ஐந்து லட்சம் ரூபாய். அதே போல karunanithi அவர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருதுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய். இது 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 சரியான அணுகுமுறையா?
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் தொண்டாற்றும் பெருமகனாருக்கு ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசு சார்பில் விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதுகளை கடந்த பதினைந்தாம் தேதி, அதாவது Thiruvalluvar நாளன்று தமிழ்நாடு அரசு வழங்கியிருக்குது. அந்த விருதுகள் வழங்கில பல்வேறு சர்ச்சைகள், விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இது குறித்து விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபர்தாஸ். வணக்கம் கிறிஸ்டோபர்தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். One தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்தவ தாசின் அன்பு வணக்கங்கள். நீங்க குறிப்பிட்டது மாதிரி தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் Thiruvalluvar தினத்தன்று தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழ் மொழிக்கும் இலக்கிய வளர்ச்சிக்கும் தமிழின் உயர்வுக்கும் பெருமை சேர்த்தவர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆண்டும் அவ்வாறு கௌரவிக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வரிசையில காமராஜர் விருது, Thiruvalluvar விருது, பாரதியார் விருது, பாரதிதாசன் விருது, திருவிக்கா விருது, கியாபே விஸ்வநாதன் விருது ஆகியவை காங்கிரஸ் முன்னாள் தலைவர், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு அவர்களுக்கு காமராஜர் விருது வழங்கியிருக்கிறார்கள். Thiruvalluvar விருது எல் கணேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாரதியார் விருது கவிஞர் கபிலனுக்கும், பாரதிதாசன் விருது கவிஞர் பொன் செல்வகணபதிக்கு, மருத்துவர் ஜி ஆர் ரவீந்திரநாத்திற்கு திருவிக்கா விருது, விமர்சகர் வேமு புதிய விருந்தினருக்கு கியாபி விஸ்வநாதன் விருது ஆகியோர் அந்த விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காங்க பத்மநாபன். அந்த விருது என்பது இரண்டு லட்சத்திற்கான காசோலை மற்றும் ஒரு சவரன் தங்க பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு பத்மநாபன்.
ம்.
தொடர்ந்து பிற்படுத்தப்பட்டோர், இது வந்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருதுகள்.
ம்.
அதே போல் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் விருது வழங்கியிருக்காங்க.
ஆமா. ம்.
அந்த விருது யாருக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது திராவிடர் விடுதலை கழகத்தின் பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு periyar விருது வழங்கியிருக்காங்க. அதே போல அம்பேத்கர் விருது விசிகாவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ரவிக்குமார் அவர்களுக்கு அம்பேத்கர் விருது வழங்கியிருக்காங்க பத்மநாபன்.
ம்.
தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருதுகள் நம்ம பார்த்தோம். அதே போல்
ம்.
ம்.
பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருதுகள், அதே போல கடந்த ஆண்டு முதல் அறிவிக்கப்பட்டுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு karunanithi அவர்கள் அவர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருதும் வழங்கியிருக்காங்க. இந்த விருது வந்து முதல் முறையாக வந்து யாருக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னா முத்து வாவாசி முத்து வாவாசிக்கு இந்த கலைஞர் karunanithi விருது வழங்கியிருக்காங்க.
முத்து வவாசி. ம்.
இந்த விருது வந்து பத்து லட்சம் வழங்கியிருக்காங்க.
ம்.
பத்து லட்சத்துக்கான காசோலையும் ஒரு சவரன் தங்கப்பதக்கம். அதே போல அம்பேத்கர் விருதும் periyar விருதும் ரவிக்குமார் அவர்களுக்கும் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும் வழங்கப்பட்ட விருது வந்து ஐந்து லட்சத்துக்கான காசோலை ஒரு சவரன் தங்கப்பதக்கம் வழங்கியிருக்காங்க பத்மநாபன்.
ம். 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 ஆமா.
இதுல நீங்க குறிப்பிட்டது மாதிரி எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் விமர்சனங்கள் என்னன்னு பார்க்கும் பொழுது, இப்போ நான் அந்த பட்டியல் அதனால தான் நான் வாசிச்சேன் உங்களுக்கு. அந்த பட்டியல் வாசிக்கும் போது இதை கவனி கவனிப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ம்.
முதலில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருதுகள் என்ன விருது? பாரதியார் விருது, பாரதிதாசன் விருது, காமராசர் விருது, வ உ சி விருது உள்ளிட்ட அந்த விருதுகள் விருதுகளுக்கான அந்த காசோலை ரொக்க தொகை என்பது இரண்டு லட்சம் ரூபாய், ஒரு சவரன் தங்கம்.
ஆமா.
அப்படியே அம்பேத்கர் விருது, periyar விருது கொஞ்சம் அதிகமாகி ஐந்து லட்சத்திற்கான காசோலை.
ஆமா. வெறும் இரண்டு லட்சம் ரூபாய் தான். ம்.
அப்படியே மூன்றாவது அந்த விருது பார்க்கும் பொழுது karunanithi அவர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருது வந்து பத்து லட்சம் ரூபாய் காசோலை வழங்கியிருக்காங்க பத்மநாபன்.
ம். ம். ம்.
அப்போ இரண்டு லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம், இந்த மூன்று நிலைப்படி இருக்கிறது அல்லவா?
ம். ம்.
இது ஏன் என்ற கேள்வி இருக்கிறது.
ம்.
ஏன் அப்படின்னா, நீங்க முதல் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருதுகள் யாராருக்கு யார் யார் பேர்ல வழங்கியிருக்காங்க? காமராசர் பேர்ல வழங்கியிருக்காங்க, திருவிகா பேர்ல வழங்கியிருக்காங்க, வ உ சி பேர்ல வழங்கியிருக்காங்க, பாரதிதாசன் பேர்ல வழங்கியிருக்காங்க, பாரதியார் பேர்ல வழங்கியிருக்காங்க. அந்த விருதுகள்ல இருந்து இரண்டு லட்சம் ரூபாய் தான்.
ம்.
அதற்கு பிறகாக வழங்கப்பட்ட அம்பேத்கர் விருது, periyar விருது ஐந்து லட்சம் ரூபாய். அதே போல karunanithi அவர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருதுக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய். இது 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 சரியான அணுகுமுறையா? தமிழக தலைவர்கள் தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழுக்கு தமிழுக்கு அரும்பாடுபட்டு அரும்பணியாற்றிய நபர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகள் அப்படின் போது இரண்டு லட்சம் ரூபாய்.
ம்.
இது இது வந்து ஒரு ஒரு சரியான நிலைப்பாடா? தமிழக அரசு இவ்வாறு செய்வது சரியா?
அதான் இந்த கலைஞர் karunanithi க்கு முன்னாடி கலைஞர் karunanithi க்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தமிழின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவங்க இவங்க. இவங்க பேர்ல வழங்கப்பட்ட விருதுகள்லாம் வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இப்ப க karunanithi பேர்ல வழங்குற அந்த கலைஞர் விருதுக்கு மட்டும் வந்து பத்து லட்சங்கிறது கண்டிப்பா ஒரு அநியாயமான ஒரு இதுதானே.
இல்ல, அது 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 எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்க இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள் இதை இதை ஒரு பெரிய ஒரு செய்தியா உருவாச்சா நமக்கு தெரியல. பத்திரிகையாளர்கள் நம்மளும் பெருசா பார்க்கல. ஒரு சில நாளிதழ்களில் தான் இந்த செய்திகள் வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இது பெரிய விமர்சனமாகவோ இது ஒரு பெரிய கருத்துருவாக்கமோ இது பெரிய கேள்விகளை உருவாக்கி இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் கண்டிப்பாக உருவாக்கி இருக்க வேண்டும் பத்மநாபன். ஏன்னா நம்ம பேசுவது போல இரண்டு லட்சத்திற்குமான தலைவர்கள் அப்படின்னு தமிழக தலைவர்கள் காமராசர், வ உ சி, பாரதியார், பாரதிதாசன், கியாபி விஸ்வநாதன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட விருதுகள் வந்து இரண்டு லட்சம் ரூபாய், பிற நபருக்கு வந்து ஐந்து லட்சம் பத்து லட்சம். நீங்க நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க periyar அண்ணாவுக்கு ஐந்து லட்சம், karunanithi அவர்களுக்கு பத்து லட்சம் அறிவிச்சீங்க இல்லையா? எல்லாருக்குமே பத்து லட்சம் அறிவிச்சிருக்கலாமே.
ம் ம்
தமிழின் தொன்மையான என் மொழி மொழிக்கான பெரும் பங்காற்றியவர்களுக்கு வழங்கப்பட்ட விருது தானே. அப்ப எல்லாருக்கும் ஒண்ணு பத்து லட்சம் அறிவிச்சிருக்கணும், எல்லாருக்கும் இரண்டு லட்சம் அறிவிச்சிருக்கணும். அதுல தமிழ் வளர்ச்சித்துறை இரண்டு லட்சம், பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நலத்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருது ஐந்து லட்சம், karunanithi பெயரால் வழங்கப்பட்ட விருது பத்து லட்சம் அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த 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 நிலை இருக்கு இல்லையா,
ம் படிநிலைகள்
என்பன போன்ற இந்த படிநிலை இருக்கு இல்லையா, இது இது சரியா அப்படின்னா உறுதியா இது ஏற்புடையதாக இல்லை பத்மநாபன். இது பேசுபொருளை உருவாக்கி இருக்க வேண்டும்.
கண்டிப்பா
வரும் காலங்களில் உறுதியாக இது போன்ற அறிவிப்புகளை வந்து அறிவிக்க கூடாது. ஒரே நேர்கோட்டில் எல்லாருக்குமான அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் அப்படின்னு தான் இந்த செய்தியை பார்க்கக்கூடிய, இதை இதை கவனிக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆழ்வர்கள், தமிழர்களோட கருத்தாக இருக்கிறது பத்மநாபன்.
கண்டிப்பா. அதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த விருது அறிவிச்சாங்க இல்லையா, அந்த தமிழ் அந்த தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழுக்கும் தொண்டாற்றியவர்கள் அப்படின்னு ஒரு விருதுகள் அறிவிச்சாங்க இல்லையா, இதுல எத்தனை பேரு தகுதியுடையவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு அது அவங்களோட பேரு, அவங்களோட பங்களிப்பு இதெல்லாம் பார்க்கிற போது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதுல குறிப்பா கலைஞர் விருது அறிவிச்சு வாங்கியிருக்காரு இல்லையா, அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் முத்து வவாசி. அவர் பெரிய ஒரு எழுத்தாளராக நம்ம தமிழக மக்களுக்கு ஒரு ஓரளவுக்காவது, அதாவது எழுத்துலகத்துல அதாவது பொதுமக்களுக்கு பெரிய அளவுக்கு தெரியல அப்படின்னாலும் எழுத்துலகளையாவது ஒரு தெரிஞ்ச நபரா அப்படின்னு பார்த்தா இல்ல. அவருக்கு இந்த கலைஞர் விருது பத்து லட்சம் ரூபா பணமளிப்பு இது வழங்கினதுக்கு ஒரே காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஆயிரத்தி நூத்தி இருபது பக்கத்துல வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுதான் அவருக்கு வந்து அந்த விருதை பெற்றுக் கொடுத்ததா ஒரு தகவல். என்ன புத்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் செதுக்கிய தமிழகம். அந்த ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூத்தி பக்கம் சொச்சம் வந்து ஒரு புத்தகம் எழுதுனதுக்காண்டி என்ன பண்றாங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளவு அந்த தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து ரொம்ப தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கும், அவங்களெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு இந்த கலைஞர் செதுக்கிய தமிழகம்னு ஒரு புத்தகம் எழுதின அந்த முத்து வவாசிங்கிறவருக்கு தான் அந்த விருதை கொடுத்துருக்காங்கிறது தான் பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஆமா பத்மநாபன், நீங்க குறிப்பிட்டது மாதிரி இது வந்து திமுக ஆட்சியின் போது மட்டுமல்ல, எந்த அரசு ஆட்சியில் அமர்ந்தாலுமே அவர்களுக்கு ஆதரவான எழுத்தாளர்கள், அவர்களுக்கு புகழ் பாடக்கூடிய புலவர்கள், இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு தான் இந்த அறிவிப்பு வெளியிடுவாங்க. புத்தகங்கள் கூட அவங்களுடைய குறிப்பிட்ட எழுத்தாளர்களின் புத்தகங்கள்லாம் வந்து நிறைய கொள்முதல் செய்யப்படும். இதெல்லாம் நம்ம பார்க்கணும் தான். இது எல்லா ஆட்சியிலுமே நடைபெறுவது வழக்கம் தான், நடைபெறக்கூடாது அப்படின்றதா இது உற்று நோக்கக்கூடிய நபர்களோட கருத்தாக இருக்கிறது. அது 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 நம்ம பேச வேண்டியதாக இருந்தாலும் கூட தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்பட்ட விருது, அதுவும் வந்து காமராசர், வ உ சி, கியாப விஸ்வநாதன், பாரதியார், பாரதிதாசன் இப்படி நபர்களுக்கு வழங்கப்பட்ட இவர்கள் பெயரால் வழங்கப்பட்ட விருதுக்கு இரண்டு லட்சம், அண்ணா பெரியாருக்கு ஐந்து லட்சம், கலைஞர் karunanithi அவர்களுக்கு பத்து லட்சம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது இது எந்த விதத்திலும் ஏற்புடையது அல்ல. நீங்க வேண்டியவர்களுக்கு நீங்க குறிப்பிட்டது மாதிரி நம்ம இது இது யாருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது, அவர்கள் வந்து தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் ஆற்றிய பங்களிப்பு என்ன, தமிழ்நாட்டிற்கு அவர்கள் ஆற்றிய பங்கு பங்கு என்ன அப்படின்லாம் நம்ம பார்க்கும்போது அது பெரிய ஒரு ஒரு விரிவான உரையாடலை நிகழ்த்திவிடும்.
ஆமா, நிச்சயம்.
அது ஒரு பெரிய லார்ஜர் சப்ஜெக்ட் தான் பத்மநாபன், அது நம்ம விவாதிக்க வேண்டியது. இருப்பினும் தற்போது இந்த அறிவிப்பு இது மிகவும் ஒரு தவறானது, பாரபட்சமானது.
ம்,
இது உறுதியாக வரும் காலங்களில் இவ்வாறான அறிவிப்புகளை வெளியிடக்கூடாது. ஆஹ் தமிழக தலைவர்கள் தமிழுக்கு உண்மையில் தொண்டாற்றியவர்கள் யார், அவருடைய அளப்பரிய பங்களிப்பை கருத்தில் கொண்டு ஒன்று அனைவருக்கும் ஒரே பரிசு தொகையை அறிவியுங்கள், இல்லை என்றால் சரியான நபர்களுக்காக குறைந்தபட்சம் இந்த அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கமாகவும் அரசாங்கத்திற்கு தாங்கள் வைக்கும் கோரிக்கையாகவும் இருக்கிறது. பத்மநாபன்.
உண்மைதான். ஆனா தமிழ் வளர்ச்சி துறை, தமிழுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் வந்து பாடுபட்டவங்களுக்குன்னு விருது கொடுக்கிற இந்த அரசு தமிழ் வளர்ச்சிக்கு என்ன மாதிரி முன்னெடுப்புகள்லாம் எடுத்திருக்காங்க? அதாவது வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து இந்த தமிழை வந்து வழக்காடு மொழியாக்கணும், உயர் நீதிமன்றத்துல இது பண்ணணும் அப்படின்னாங்க. அப்புறம் தமிழில் பெயர் பலகை அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது முன்னாடி திமுக ஆட்சியில இருக்கும்போது. ஆனா இந்த திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியில பாத்தீங்கன்னா தமிழுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சு தானே?
இல்ல, உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியா தமிழை கொண்டு வரணும் அப்படின்னு நீண்ட நெடிய போராட்டம் தொடர்ச்சியா நம்ம நடந்து வருவதை நம்ம பார்க்கிறோம். நீங்க உயர்நீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்ற நடவடிக்கைகள் வந்து ஆஹ் இந்தி மொழியை அல்லது அந்த மாநிலத்தின் அரசு அலுவலகங்களுக்கு பயன்படுத்தப்படும் பிற மொழி எதனையும் பயன்படுத்திக் கொள்வதற்கு அதிகாரம் அளிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு வரைமுறை இருக்குதான். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஆஹ் இந்தி மொழியை ராஜஸ்தான் மாநில உயர்நீதிமன்ற அலுவல் மொழியாக அறிவிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாநிலங்கள் எல்லாமே இந்தி அங்கு வந்து ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்டு விட்டது. அதே போல அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலும் அலுவல் மொழி இந்தி என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு அந்த உயர்நீதிமன்றங்கள் எல்லாமே அந்தந்த மாநில இந்தி மொழிகள் வழக்காடு மொழியா இருக்கு. ஆனா தமிழகத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழி இல்லையே. இது இதை வந்து உறுதியாக இதை வந்து நம்ம வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்க வேண்டும் என்று தொடர் போராட்டம் நடைபெற்று வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் ஆளும் அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு பே பேச்சு, ஆட்சி இல்லாத போது ஒரு பேச்சு அப்படின்னு அது ரொம்ப இன்னும் முழு வேகத்தில் மத்திய அரசு தான் இந்த நடவடிக்கை எடுக்கணும். ஆனா எந்த விதத்தில் இதற்கு மத்திய அரசாங்கத்திற்கு மிக கடுமையான ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், நீங்க பண்ணிதான் ஆகணும்னு இங்க இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முடிவெடுத்தால் இது உறுதியாக செயல்பாட்டுக்கு வந்துவிடும் தான். மத்திய உள்துறை அமைச்சகத்தில் அமைச்சகமே குடியரசுத் தலைவருக்கு ஒரு பரிந்துரை அனுப்பி இதை ஒரு செயலாக்கப்படுத்தி விட முடியும் தான். ஆனா அவ்வாறு நடைபெறல. இது நீண்ட நெடுங்கால போராட்டம். நீங்க குறிப்பிட்டது போல தமிழ் மொழிக்காக நாங்கள் பாடுபடுகிறோம் என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் இதெல்லாம் ஒரு ஐகான் இல்லையா? ஒரு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வந்து வழக்காடு மொழியாக எவ்வளவு நல்லா இருக்கும். கடை பலகைகள் நம்ம பார்க்கிறோம். நீங்க அரசா அரசாங்கத்தின் சட்டம் இருக்குதான், கடை ஐந்து மூன்று இரண்டு இந்த இப்படியான விகிதங்களில் கடை பெயர்கள் தமிழில் இருக்கணும், அப்புறம் அவங்களுடைய மொழியில இருக்கலாம், ஆங்கிலத்தில் இருக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனா நம்ம வந்து பெரும் வணிக பகுதிகளில் கூட பெரிய வணிக நிறுவனங்கள் கூட நம்ம பார்க்கிறோம் பத்மநாபன். ஆஹ் தமிழில் சிறியதாக இருப்பதையும் ஆங்கிலத்தில் பெரிதாக இருப்பதையும் இந்தியில் பெரிதாக இருப்பதையும் கூட தமிழ்நாட்டில் மிக முக்கியமான வணிக பகுதிகளில் பெரும் வணிக நிறுவனங்களில் உள்ள பெயர் பலகைகளில் தமிழ் காணும் தமிழ் காணவில்லை என்ற நிலைதான் காணப்படுகிறது பத்மநாபன்.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான். அதே மாதிரி இந்த தமிழில் அர்ச்சனை, கோயில்கள்ல வந்து தமிழில் அர்ச்சனை அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அதையுமே வந்து எந்த கோயிலையும் வந்து முழுமையா அமுல்படுத்துற மாதிரி தெரியலையே.
தஞ்சை பெருவுடையார் கோவிலில் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு, நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா மணியரசன் தலைமையில் பெரும் போராட்டங்களை முன்னெடுத்தது. அதற்கு பின்னதாக அங்கு தமிழில் அர்ச்சனை ஒழிக்க தொடங்கியுள்ளது. ஆனா அங்கு மட்டுமில்லாது அங்கும் இங்கும் என நீக்க வர தமிழில் அர்ச்சனை ஒழித்தாக வேண்டும் என்பதுதான் தமிழர்களோட, தமிழ் ஆர்வலர்களோட, தமிழை நேசிக்கக்கூடியவர்களின் வந்து கோரிக்கையா இருக்கு. அதனோட எந்த ஒரு அறிவிப்பும் வந்து ஒரு ஒரு சிறிய சலசலப்பையும் இதன் மீது நிறைய விமர்சனங்களும் உருவாக்கி இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை பத்மநாபன்.
நிச்சயமா வந்து தமிழ்நாட்டுல வந்து முந்தைய திமுக ஆட்சி பாத்தீங்கன்னா வந்து தமிழுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதா இது பண்ணாங்க. அதாவது வந்து ஒவ்வொரு அரசு அலுவலகங்களையும் தமிழ் வாழ்கன்னு பழக வச்சாங்க. அது மட்டும் இல்லாம வணிக நிறுவனங்களோட பேர்கள்லாம் வந்து தமிழ்ல தான் இருக்கணும், தமிழ்ல இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து உங்க விருப்பப்பட்ட மொழியில் ஆங்கிலம், ஹிந்தி, உங்க விருப்பப்பட்ட மொழியில இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரைப்படங்களுக்கு தமிழில் பெயர் சூட்டுனா வரி விலக்கு அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்களை வந்து ஏற்கனவே முந்தைய திமுக ஆட்சி, karunanithi தலைமையிலான திமுக ஆட்சி வந்து அதை செஞ்சாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா தமிழுக்கான முக்கியத்துவம் வந்து முந்தைய திமுக ஆட்சியும் இப்போ ஒப்பிடுற போது கண்டிப்பா குறைஞ்சிருச்சுங்கிறதான் பார்க்க முடியுது. இதை வந்து தமிழ்நாடு அரசு
நீங்களே குறிப்பிடுறாங்க, திராவிட மாடல் அரசு தானே குறிப்பிடுறாங்க.
அதான் இதுதான். அதனால வந்து இனியாவது இன்னும் அடுத்த தேர்தலுக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இனியாவது இந்த தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம், நம்பிக்கையோட இருப்போம். பார்க்கலாம் அரசு என்ன செய்யுது அப்படிங்கிறது. நீங்க வந்து இந்த தமிழில் தமிழ் தொடர்பான இந்த விருது மற்றும் இந்த உயர்நீதிமன்ற வழக்காடு மொழி இது சம்பந்தமான விரிவான தகவல்களை கொடுத்தீங்க. உங்க வருகை வருகைக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி பத்மநாபன், நன்றி.